ஸோ இந்த ஃபாரின் போகணும், ஃபாரினில் இருக்கிறதுக்குன்ட்டு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வரல, விசா வரல, இது வரல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதாவது ஆகஸ்ட் 26க்கு அப்புறமாக இவங்களுக்கு வந்து அந்த சின்ன சின்ன இன்னல்கள், ஏன்னா இவங்களுக்கு 2 9 கூடிய சுக்கிரனாக வந்து அமைகிறார். பேசுகிறது தப்பாக புரிஞ்சுக்கிறது, குடும்பத்துக்குள்ளே ஒரு இன்னல் அதனால் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ரெக்கக்னிஷன் கொடுக்கறதுக்கும் ஒரு தடை இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு 8 கூடிய செவ்வாய் வந்து போய் குருவோட உட்காந்துட்டுருக்கு. 10ஆம் இடத்துல 8 கூடியவர் போய் உட்கார போகிறார் ஆகஸ்ட் 27க்கு அப்புறமா. ஸோ இவங்க சொந்த தொழில் பார்க்குறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். தடை இருக்குது, ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. அந்த பீரியட்லேருந்து இவங்க வெளியில் வரணும்.
வணக்கம், welcome to PYK Yoga and Astrology. இன்னைக்கு நம்ம கூட astrologer and yoga master V Ramanan இருக்காரு. நம்ம ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆவணி மாத கன்னி ராசி பலன்கள் சொல்லுங்க சார்.
கன்னி ராசி அப்படின்னு சொல்லும்போது கன்னி ராசிக்கு வந்து 12 குடையவர் 12லேயே இருக்கார். ஆவணி மாதம்னு சொல்லும்பொழுது கன்னி ராசின்னு சொல்லும்போது நமக்கு வந்து உத்தரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ஹஸ்தம் 4 பாதம், சித்திரை 1, 2 இந்த பாதங்கள் எல்லாம் கன்னியில் வருது. இவங்களுக்குரிய பலன், இவங்களுக்கு வந்து ராசியிலேயே வந்து கேது பகவான் இருக்கார். இந்த மாதத்தினுடைய விசேஷம் என்னதுனாக்கா 26ஆம் தேதி ஆகஸ்ட் 26க்கு அப்புறமா வந்து சுக்கிர பகவான் வந்து கன்னிக்கு பிரவேசிக்கிறார். சுக்கிரனுக்கு வந்து இது வந்து நீச்சஸ்தானம். அவர் நீச்ச டிகிரி எக்ஸாக்டாக அவர் அட்டைன் பண்ணலைனாலும் அது வந்து அவருக்கு வந்து நீச்சஸ்தானம். கிரக அட்டவணையில் 12க்குரியவர் 12லேயே இருக்கார். சிம்மத்துக்குரிய மாதங்கிறதுனால சூரியன் வந்து 12ல் இருக்கார். புதன் வந்து ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு அப்புறமா சிம்மத்துக்கு வர்றார். அது வரைக்கும் அவர் வந்து கடகத்தில் இருக்கார். அதுக்கப்புறமா நமக்கு வந்து செவ்வாய் வந்து இவங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 8 குடையவர் 9ஆம் இடத்துல, அதாவது ரிஷபத்தில் இருக்கார், குருவோட சேர்ந்து இருக்கார். அவரும் வந்து ஆகஸ்ட் 27ஆம் தேதி வந்து மிதுனத்துக்கு வர்றார். இவங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார். 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். இதுதான் இவங்களோட காலகட்டம். கன்னிக்கு வந்து 12 கூடையவர் 12லேயே இருக்கார். அதே மாதிரி லக்னாதிபதி 12க்கு வரப்போகிறார். இப்படிங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து 2 9 கூடிய சுக்கிரன் வந்து 12ல் இருக்கார் ஆகஸ்ட் 30 வரைக்கும். ஸோ இந்த ஃபாரின் போகணும், ஃபாரினில் இருக்கிறதுக்குன்ட்டு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வரல, விசா வரல, இது வரல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
அது 100% கிடைக்கும். இவங்களுக்கு வந்து மெயினான ப்ராப்ளம் வந்து சுக்கிர பகவான் வந்து இவங்க ராசிக்கு வரக்கூடிய காலம், அதாவது ஆகஸ்ட் 26க்கு அப்புறமாக இவங்களுக்கு வந்து அந்த சின்ன சின்ன இன்னல்கள். ஏன்னா இவங்களுக்கு 2 9 கூடிய சுக்கிரனாக வந்து அமைகிறார். 2 9 கூடிய சுக்கிரன் வந்து அங்கே வந்து நீச்சமாகும்போது கேதுவோடு இருக்கும்போது 2ஆம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம். அந்த வாக்குஸ்தானாதிபதி வந்து கேதுவோடு உட்காரும்போது அதே மாதிரி குடும்பஸ்தானம், தனஸ்தானம், இது எல்லாமே அவர் தனத்துக்கு 12ல் போய் அவர் வந்து மறைகிறார். ஸோ இவங்களுக்கு வந்து சின்ன சின்ன இன்னல்கள் வாக்குனால வரும். பேசுறது தப்பாக புரிஞ்சுக்கிறது, குடும்பத்துக்குள்ள ஒரு இன்னல் அதனால வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கேது பகவான் ராசிலேயே இருக்கிறதுனால ஆல்ரெடி இவங்க வந்து ஒரு அட்டாச்சு டிட்டாச்சு ஸ்டேட்டில் இருப்பாங்க. பற்றற்ற நிலைன்னு சொல்லுவோம் இல்லையா, வேலை பார்க்கணுமா சரி பண்ணுவோம், பண்ண வேண்டாமா பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருப்பாங்க. அதுக்கும் மேலே இவங்க வேறு இடத்துல போய் வேலை பார்க்குறவங்கன்னு இருப்பாங்க. ஆஃபீஸில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கு 6ஆம் இடத்துக்குரிய சனீஸ்வரர் வந்து வக்கரமாகவே இருக்கார். வேலையில் இருக்கேனா இல்லையா, பண்ணணுமா வேண்டாமா, ரெக்கக்னிஷன் கொடுக்கறதுக்கும் ஒரு தடை இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு 8 கூடிய செவ்வாய் வந்து போய் குருவோட உட்காந்துட்டுருக்கு. ஸோ ரெக்கக்னிஷன் கொடுக்கணும், இவங்களோட டேலண்ட்டுக்கும் இதுக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இது வந்து இந்த ரெக்கக்னிஷன் இவங்களுக்கு 100% கிடைக்கிறது வந்து 27 ஆகஸ்ட்டுக்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து ரெக்கக்னிஷன் கிடைச்சிரும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமான காலம்னு நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்து செவ்வாய் போய் உட்கார போகிறார். ஸோ சொந்த தொழில் பார்க்குறவங்க 10ஆம் இடத்துல 8 கூடையவர் போய் உட்கார போகிறார் ஆகஸ்ட் 27க்கு அப்புறமா. ஸோ இவங்க சொந்த தொழில் பார்க்குறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். 8 கூடையவர் போய் உட்காரும்போது மறைமுகமான எதிர்ப்புகள் இவங்க வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அதுக்கு மேலே பாதகாதிபதியான குரு வந்து 9ல் போய் உட்காந்துட்டுருக்காரு. ஸோ இவங்களுக்கு பாகியஸ்தானத்தை ஓப்பன் பண்ணி விடுறது வந்து எப்படி ஓப்பன் பண்ணி விடுவாருங்கிறது தெரியாது. ஏன்னா வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து வீட்லேயே ராசிலேயே இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து நிவர்த்தின்னு நம்ம சொல்லிக்கலாம்.
இருக்காரு.
இருந்தாலும் ஒரு தடை இருக்குது, ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. அந்த பீரியட்லேருந்து இவங்க வெளியில் வரணும். இது வந்து இவங்களுக்குரிய மெயினான விஷயங்கள். தொழில் பார்க்குறவங்களும் சரி, சொந்த தொழில் பார்க்குறவங்களும் சரி, வேலைக்கு போகிறவங்களும் சரி, ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன இன்னல்கள் இருக்க தான் செய்யுது.
வேலைக்கு போகிறவங்க.
அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழல்லையும் தன வரவுலையும் சின்ன சின்ன இன்னல்கள் இருக்க தான் செய்யுது. ஆனால் பாசிட்டிவ் என்னதுனாக்கா, மெயினான பாசிட்டிவ் ஃபாரின் போகணுன்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு விசா அப்ளை பண்ணியிருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சு, டிலே ஆகிறது, இதை எடுத்துக்குவா அதை எடுத்துக்குவாங்கிற ஒரு சாய்ஸில் இருக்குது, பிரச்சனையில் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து தீர்வு 100% கிடச்சிடும்.
ஓகே.
இவங்களுக்கு என்ன தெய்வத்தை வழிபட்டா ஆவணி மாதத்தை ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் சார்?
இவங்களுக்கு வந்து மெயினாக முருகரை வந்து வேண்டிக்கணும். அதாவது குரு ரூபமாக இருக்கக்கூடிய முருகர் அப்படின்னாக்கா திருச்செந்தூர் தான் போகணும். திருச்செந்தூர் போய் வழிபட்டு வந்தாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்கும்.
திருச்செந்தூர் போக முடியாதவங்க இங்கே பக்கத்தில் இருக்கிற வேற ஏதாவது முருகரை இது பண்ணலாமா?
திருச்செந்தூர் போக முடியாதவங்க வியாழக்கிழமையாக பார்த்து எந்த முருகர் கோயிலுக்கு போக முடியறதோ போயிட்டு வாங்க.
போயிட்டு வரலாம்.
அது குரு ஓரையாக பார்த்து போனாலும் ரொம்ப நல்லது. இல்லை குரு நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் நல்லது.
ஓகே.
இல்லை இவங்க வந்து பஞ்சமி இல்லை திரையோதசி அன்னைக்கு வந்து போய் முருகரை வழிபட்டு வந்தாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
இருக்கிற தடைகள் நீங்கள் முன்னேறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
நல்லாவே இருக்குது.
Thank you sir.
Thank you. Main point இவங்களுக்கு இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக கல்யாணத்துக்கு பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் வரன் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. சிம்ம ராசி கும்பராசி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இந்த மாதம் வந்து வரன் கிடைப்பதற்குரிய நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொழில் முன்னேற்றங்கள்.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு பாக்யாதிபதியான செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அங்கேருந்து அவர் மாறினாலும் லாபஸ்தானத்துக்கு தான் மாறப்போகிறார். அதனால் தொழில் ரீதியான லாபங்கள் வருவதற்குரிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. கொஞ்சம் மேலேயும் கீழேயும் போயிட்டு வரலாம். ஆனால் இந்த மாதத்துக்குள்ளே முடியறதுக்குரிய வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குது. இவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் வந்து ராசிலேயே இருக்கார். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஸோ தொழில் முன்னேற்றங்கள்.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு பாக்யாதிபதியான செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அங்கேருந்து அவர் மாறினாலும் லாபஸ்தானத்துக்கு தான் மாறப்போகிறார். அதனால் தொழில் ரீதியான லாபங்கள் வருவதற்குரிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. அந்த 27ஆம் தேதிக்கு அப்புறமா, ஆகஸ்ட் 27க்கு அப்புறமா லாபஸ்தானத்துக்கு போகும்போது லாபகரமாக முடியக்கூடிய இவங்களோட எஃபர்ட்லாம் லாபகரமாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது.
வாய்ப்பு.